நம்ம தயாரித்த இந்த கரைசலை மொட்டுக்களோடு இருக்கிற கருவேப்பிலை செடிக்கு கொடுக்குறோம். இதோட இலைகள்லாம் மஞ்சள் நிறமாக வெளிரி போயிருக்கு பாருங்கள். பத்து நாளில் ரிசல்ட்டை பார்க்குறோம். எவ்வளோ அழகாக பச்சை பசேல்னு இந்த செடி மாறி இருக்கு பாருங்கள். முதல்ல உள்ள இலைகள்லாம் மஞ்சளாக இருந்தது, பிறகு வந்த இலைகள்லாம் பெருசாக நல்லா பச்சையாக மாறி இருக்கு பாருங்கள். இதுக்கு காரணம் நம்ம கொடுத்த ஃபெர்டிலைசர் தான். அதுவும் எந்தவித செலவும் இல்லாமல் அந்த ஃபெர்டிலைசரை நம்ம தயாரித்தோம். இப்போ அந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். உங்கள் எல்லோருக்குமே போகி மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ ஒரு ஃபெர்டிலைசர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வீட்டில் வீணாகின பொருட்களை மட்டுமே வச்சு செய்ய போகிறோம். நம்ம செடிகளை முற்றிலும் இயற்கை முறையில் வளர்க்கணும்னு நினச்சிட்டாலே போதுங்க. வெளியேருந்து எந்த உரங்களுமே வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் வீணாகிற பொருட்களையும் காய்கறி கழிவுகளை வச்சுமே நம்ம செடிகளை இந்த அளவுக்கு பச்சை பசேல்னு செழிப்பாக வளர்க்கலாங்க. நம்ம வீட்டில் சில நேரங்களில் பால், தயிர் மாதிரியான பொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு போகும். சில நேரங்களில் மாவு பொருட்கள் கூட பூச்சிகள் வண்டுகள்லாம் வந்துடும். அதே மாதிரி பருப்பு வகைகள் கூட வீணாகும், பழ வகைகள் கூட அழுகி போகும். அந்த மாதிரியான பொருட்களெல்லாம் குப்பையில் போடாமல் நம்ம ஒரு சத்தான ஃபெர்டிலைசராக மாற்றி செடிகளுக்கு கொடுக்கும்போது செடிகள் இந்த அளவுக்கு செழிப்பாக வளரும். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் தயாரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் அதுக்கு நம்ம வீட்டில் வீணாகின பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே ஒரு அரை லிட்டர் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிர் எப்படி வந்ததுன்னா, நான் பாலை காய்க்கும் போது பால் பொங்குற நேரத்தில் டப் டப்புன்னு அந்த சட்டியில் சத்தம் கேட்டுச்சு. அப்படின்னா அந்த பால் திரிய போகுதுன்னு அர்த்தம். நான் உடனே சட்டியை ஆஃப் பண்ணி வச்சு அந்த பால் நல்லா ஆறுன உடனே அதுக்கு கொஞ்சம் உர ஊற்றி இந்த மாதிரி தயிராக மாற்றிட்டேன். அந்த தயிர் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அடுத்ததாக இந்த மாதிரி கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் நிறைய வண்டுகள் நடமாடுது. இந்த மாதிரி மாவுகளை நம்ம குப்பையில் போடாமல் ஃபெர்டிலைசர் தயாரிக்க பயன்படுத்தலாம். இதே மாதிரி கடலை மாவு, வேறு என்ன மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு மாதிரி கூட எடுத்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சம் பொங்கல் இருக்குது, அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெல்லம் போடுறதுனாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் இருக்கிறதும் அரிசி கழுவுன தண்ணிங்க, சிவப்பு அரிசி கழுவுன தண்ணி. இந்த அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது தவிர நம்ம வீட்டில் மாவு டப்பா கழுவுன தண்ணி கூட எடுத்துக்கலாம். தோசை மாவு ஆட்டுற கிரைண்டர் எல்லாம் நம்ம கழுவோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை கூட எடுத்துக்கலாம். பழைய சாதம் மீதியான கூட எடுத்து போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் என்ன உணவுப் பொருட்கள் வீணாகுதோ எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நம்ம வீட்டில் பழங்கள் ஏதாவது அழுகுனா கூட போட்டுக்கலாங்க. தற்சமயம் நம்ம வீட்டில் கெட்டுப்போன பழங்கள் இல்லை. எந்த பழம்னாலும் போடலாங்க. கொய்யா பழம், வாழைப்பழம், அப்புறமா சப்போட்டா, இந்த மாதிரியான பழங்கள் போடலாம். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் வேண்டாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா போட்டுக்கிடுறோம். போட்டுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி நல்லா அப்படியே ஒரு நிழல் பாங்கான இடத்துல மூடி போட்டு வச்சிடணுங்க. தினமும் ஒரு தடவை கலந்து விடணும்.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டோம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றலைன்னா புழுக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் நம்ம தண்ணி போல் வச்சுக்கிடணும். நம்ம ஃபெர்டிலைசரை மறுநாள் பார்க்குறோங்க. ஒரு நாளையில் எவ்வளோ நல்லா நொதிச்சிருக்கு பாருங்க. தினம் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். இப்போ நான் கொஞ்சம் கெட்டுப்போன நிலையில் வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இன்றைக்கி தாங்க கிடச்சிது. நான் வழக்கமாக பழங்கள் வாங்க போகிற கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்தேங்க. இப்போ இந்த பழங்களை இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டுடலாம். தோலோடவே போட்டுடலாங்க. தோல்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. பப்பாளி பழங்களோட தோல்கள் இருந்தால் கூட இந்த மாதிரி போடலாங்க. நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை போடலாம். இந்த கரைசலில் நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்தோம் பார்த்தீங்களா? அந்த கேழ்வரகு மாவை இந்த நுண்ணுயிர்கள் நல்லா சதைச்சி தண்ணியோட தண்ணியாக கலந்துருங்க. நம்ம வீட்டில் பருப்பு வகைகள் வீணாகுனா கூட நல்லா தண்ணியில் ஊற வச்சு விழுத அரைச்சி கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. வீணாக போன தேங்காயையும் நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலக்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு நிழல் பாங்கான இடத்துல வைக்கணுங்க. வீட்டில் வீணாகி போன பொருளை வச்சு தானே இந்த ஃபெர்டிலைசர் செய்திருக்கோம் அப்படின்னு இதை சாதாரணமாக நினைக்காதீங்கங்க. நான் இப்போ உங்களுக்கு ரிசல்ட்டில் காட்டுவேன். இப்போ நம்ம ஃபெர்டிலைசர் தயாரித்து வச்சு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. தினம் ஒரு முறை நல்லா கலக்கிக்கிட்டே வந்தோம். இப்போ செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த கரைசலை ரோஜா செடி உட்பட எல்லா விதமான பூச்செடிகள், காய்கறி செடிகள், பழச்செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாங்க. வேற ஒரு பக்கெட்டில் இந்த கரைசலை மாற்றிருக்கேங்க. இப்போ எந்த அளவுக்கு தண்ணி கலந்து கொடுக்கலான்னு பார்க்கலாம். கரைசல் ஓரளவு நல்லா திக்காகவே இருக்குது பாருங்கள். ஒரு பங்கு இந்த கரைசல் நம்ம எடுத்தோம்னா பத்து பங்கு தண்ணி கலந்துக்கலாம். நான் இந்த கரைசல்லேருந்து அரை லிட்டர் எடுத்து அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்துக்கிடுறேங்க. ரொம்ப திக்காக மண்ணுக்கு கொடுக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி போலவும் கொடுக்கக்கூடாதுங்க. ரொம்ப திக்காக கொடுத்தாலும் மண்ணோட துவாரங்கள்லாம் அடைபட்டுரும், வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. ரொம்ப தண்ணி போல் கொடுத்தாலும் செடிக்கு பிரயோஜனம் இருக்காது. முதல்ல ட்ரிம் பண்ணி விட்ட இந்த ரோஜா செடிக்கு கொடுக்குறோம். பெரிய தொட்டிகள்னால் ஓரளவு கொஞ்சம் நல்லா கொடுத்துக்கலாம். சின்ன தொட்டிகளுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்தா போதும். இந்த செம்பருத்தி செடிக்கும் கொடுக்குறோம். அடுத்ததாக வெளிரி போன இலைகளோடு இருக்கிற இந்த செம்பருத்தி செடிக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி கரைசல் கொடுக்கறதுனால இந்த இலைகள்லாம் பச்சை பசேல்னு சீக்கிரமாகவே மாறிடுங்க. இந்த மாதிரி கரைசல்களை சாயந்தர நேரத்தில் தாங்க மண்ணுக்கு கொடுக்கணும். அப்போ தான் இந்த கரைசலில் உள்ள நுண்ணுயிர்கள் மண்ணில் நல்லா பரவி செடிக்கு சத்துக்களை எடுத்து கொடுக்க முடியும். இது பெரிய குரோ பேக்குங்கிறதுனால ரெண்டு மக்க அளவு கொடுக்கலாம்.
அடுத்ததாக இந்த கரைசலை நம்ம சாமந்தி செடிகளுக்கு கொடுக்குறோம். இந்த கரைசல் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து செடி மேலே ஸ்ப்ரே பண்ணி கூட விடலாம். பூச்சி தாக்குதலும் கட்டுப்படும். இலைகள் வழியாக செடிகளுக்கு சத்துக்களும் போய் சேரும். அடுத்ததாக மொட்டுக்களோடு இருக்கிற இந்த கருவேப்பிலை செடிக்கு கொடுக்குறோம். அடுத்ததாக இலை சுருட்டலோடு இருக்கிற இந்த பச்சை மிளகாய் செடிக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி சத்தான கரைசல்களை மண்ணுக்கு கொடுக்கும்போது செடிக்கு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இந்த இலை சுருட்டல் கூட சீக்கிரமே குணமாயிருங்க. நம்ம கரைசல் கொடுத்து பத்து நாள் ஆகுதுங்க. நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம கரைசல் கொடுத்தோம். இந்த துளிர்கள்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்காக வந்திருக்குங்க பாருங்கள். ஆனால் ரொம்ப த்ரிப்ஸ் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், இந்த செம்பருத்தி செடியை இலைகள்லாம் கொஞ்சம் வெளிர்ந்த நிலமையில இருந்தது நம்ம கரைசல் கொடுக்கும்போது. இப்போ நல்லா கொஞ்சம் அந்த மஞ்சள் கலர் மாறி இருக்கு பாருங்கள். நல்லாவே பத்து நாளுக்குள்ள வித்தியாசம் தெரியுது. அடுத்ததாக இந்த ரோஜா செடியை பார்க்குறதுக்கு போவோம். இதுதான் நம்ம ரெண்டாவது கரைசல் கொடுத்த ரோஜா செடி. இந்த ரோஜா செடியும் நல்லா துளிரோட தாங்க இருக்குது. ஆனாலும் இதுலேயும் த்ரிப்ஸ் பாதிப்பு ரொம்ப இருக்குது. இந்த கருவேப்பிலை செடியிலையும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசத்தை பார்க்குறேங்க. இங்கே பாருங்கள், முதல்ல உள்ள இலைகள்லாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், புது இலைகள்லாம் நல்ல பச்சை பசேல்னு பெருசாக இருக்குது. நல்லா பாருங்கங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இங்கே பாருங்கள், மஞ்சள் கலர் இலைகள், இந்த புது இலைகள்லாம் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். மொத்தத்தில் செடியே ஒரு வித்தியாசமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம ஃபெர்டிலைசர் கொடுத்த பச்சை மிளகா செடியை பார்க்குறோங்க. இந்த பச்சை மிளகா செடியிலையும் பத்து நாளுக்குள்ளே ரொம்ப ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இலை சுருட்டல் கிட்டத்தட்ட நல்லாவே குணமாக இருக்குங்க. நிறையா பிஞ்சுகளும் வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்ன பிஞ்சுகள்லாம் வந்திருக்கு. செடி எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு பாருங்கங்க. இந்த மாதிரி கரைசல்கள் கொடுக்கும்போது செடிக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியெலாம் கிடைக்குங்க. இந்த செம்பருத்தி செடி இந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு பச்சையாக மாறி இருக்கிறத வச்சே அந்த கரைசல் எந்த அளவுக்கு எஃபெக்டிவானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டில் எந்த பொருள் வீணாகுனாலும் இனிமேல் குப்பையில் போடாமல் நான் சொன்ன முறையில் ஃபெர்டிலைசர் தயாரித்து உங்கள் கார்டனில் உள்ள செடிகளுக்கும் கொடுத்து உங்கள் செடிகளையும் இந்த மாதிரி நல்லா சரி செழிப்பாக வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.